தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் நீதிமொழிகள் எட்டு முப்பத்தி அஞ்சாவது வசனம். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுவான் அப்படின்னு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. என்ன அதாவது ஆண்டவரை கண்டடைகிறவர்கள் ஜீவனை கண்டடைகிறார்களாம். இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ பேர்கள் வந்து இந்த உலகத்துல ஆஹ் வந்து சாவுக்கு எதுவாக வந்து சாவை கடந்தவர்கள் எல்லாம் ஏசப்பா ஏசப்பாட்ட தூக்கிட்டு வரும் பொழுது, ஏசப்பா நம்பி வரும் பொழுது செத்து போயிருவாங்கன்னு சொல்லி ஆஹ் மருத்துவமனையில சொல்லி அனுப்பியிருப்பாங்க. ஒரு வாரம் டைம் கொடுத்திருப்பாங்க. ஆனா ஏசப்பாட்ட வரும் பொழுது, ஏசப்பாவோட வசனத்தை கேட்கும் பொழுது, சபையில வரும் பொழுது என்ன செய்யுது, அவர்களுக்குள்ள ஜீவன் வந்துருது. அவர்களுக்கு உலக பிரகாரமான அந்த ஜீவன் கிடைக்கிறது. அது மட்டும் இல்ல, என்ன பரலோகத்துக்கு போறதுக்கு ஜீவனையும் ஆண்டவர் என்ன என்ன பண்ணுவாரு, கொடுப்பாரு. அப்ப ஆண்டவரை ஒருத்த வந்து கேட்டு ஆஹ் நல்லா நன்றாக அறிந்து அவரோட வசனத்தை கேட்கும் பொழுது, அவரை நம்பும் பொழுது, அவர்கிட்ட வரும் பொழுது, அவரை தேடி வருகிற யாவருக்குமே ஆண்டவர் என்ன பண்றாரு, ஜீவனை கொடுக்கிறவராக இருக்கிறாரு. அவரை கண்டடைகிறவர்கள் யாவருக்கும் ஜீவன் உண்டாகிறது. ஏசப்பா அவர்கள் ஜீவனை கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்ல, பரிபூர்ண ஜீவன் உண்டாகும் தான் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இன்னைக்கு நான் கூட வந்து ஏசப்பாட்ட வந்ததுனாலதான் நான் ஜீவனோட இருக்கிறேன். இல்லைன்னு சொன்னாக்கா நேரம் என்ன புதைச்ச இடத்துல காடு வண்டி அடையாளமே கண்டுபிடிச்சிருக்காது, பிடிச்சிருக்க முடியாது. அந்த அளவுல வந்து நானா வந்து இந்த உலகத்துல ஒரு ஆண்டவர் பற்றி அறியாத குடும்பத்துல இருக்கும் பொழுதே நானும் அப்பதான் படாத பாடுபட்டேன். ஏசப்பாட்ட நான் வந்ததுனாலதான், நான் ஆண்டவர் பற்றி கேட்டதுனாலதான், வேத வசனங்களை நன்றாக அறிந்ததுனாலதான் நான் வந்து இன்னைக்கு நான் ஜீவனோட சுகத்தோட இருக்கிறது ஏசப்பா தான் காரணம். இதே போல எத்தனையோ வந்து லட்ச லட்சமான ஆத்துமாக்களுக்கு ஆண்டவர் ஜீவன் கொடுக்கிறவராக இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஜீவனோட உயர் வந்து உயிரோட இருப்பாங்க சிலரு. நான் வந்து அவங்க சிலர் பார்த்தீங்கன்னா ஆஹ் அவங்ககிட்ட கேட்டு பார்த்தா, நான் வந்து செத்த பிரேதமாக நடத்திக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, எனக்கு ஒண்ணுமே புரியல, அவ்வளவு தூரம் எனக்கு வேதனையா இருக்குது அப்படிலாம் சொல்றாங்க. ஏன் அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள நெருக்கடி, கவலைகள், பாரங்கள் வந்து அவங்களை அழுத்துறதுனால அவங்க என்ன செய்றாங்க, செத்த பிரேதமா நடக்கிறது போல இருக்கிறோம்னா வசனம் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்ல, அவங்க உலகத்துல இருக்கிற அந்த சுகத்தோட வாழ்ற ஒருத்தருமே என்ன செய்றாங்க, உயிரோட செத்து செத்து போனவர்களே வசனம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் விமர்சிச்சு போனா ரொம்ப போயிருக்கும். நான் சொல்றேன் உங்கள்கிட்ட, நீங்க யாருல என்னென்ன கஷ்டத்தை கஷ்டத்துல இருக்கிறீங்களோ, வந்து உயிரோட வாழ முடியாதுங்கிற நிலைமையில இருக்கிறீங்களோ, ஏசப்பாட்ட வந்து பாருங்க. ஏசப்பா உங்களுக்கு ஜீவனை தருவாரு, நல்ல சுகத்தை தருவாரு. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைய ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா.
ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம். இடத்துல வந்தவர்கள் எல்லாரும் ஆண்டவரே ஜீவனை கண்டடைவார்கள் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இயேசுவே உம்மை ஸ்தோத்திரம். தேடுகிற எல்லாருக்கும் நீங்க ஜீவனை கொடுக்கிறவரப்பா, ஜீவனை பரிபூர்ணமடைய பண்றவரப்பா ஏசப்பா உம்மை ஸ்தோத்திரம். இது கேட்ட எல்லாருக்கும் ஆண்டவரே ஐயா யாரெல்லாம் என்னென்ன கஷ்டத்துல இருக்கிறார்களோ ஏசப்பா உம்மை ஸ்தோத்திரம். இன்றைக்கு இருந்து நாளே நாளைய தினம் ஆண்டவரை நம்பிக்கை இல்லாத கூட இருக்கிறார்களோ அத்தனை பேருக்கு நீங்க ஜீவனை கொடுங்க, நல்ல சுகத்தை கொடுங்க, ஆரோக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே. தகப்பனே நீங்க ஆசீர்வதிங்க. நல்லா அப்பா உம்மை ஸ்தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்காக தோத்திரம், பெரியவர்களுக்காக தோத்திரம் ஆண்டவரே, திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக தோத்திரம். எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே உமக்கு தோத்திரம். நன்றி ஏசப்பா. யார் யார் என்னென்ன கஷ்டத்துல இருந்தாலும் அவர்களுக்கு எல்லாருக்கும் நீங்க ஆண்டவரே உமக்கு தோத்திரம் பரிபூர்ண ஆண்டவரை ஜீவனை கொடுத்து பரிபூர்ண சுகத்தை கொடுத்து சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க தகப்பனே உமக்கு தோத்திரப்பா. உடைய கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.